தமிழகத்தில் போதைப் பொருட்களின் விற்பனையை தடுக்க அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என ஈரோடு மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் அனைத்து தொகுதி வேட்பாளர்களும் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈரோடு மக்களவை தொகுதிக்குட்பட்ட காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் பொதுமக்களிடையே பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகமாக இருப்பதாகவும் அதை தடுக்க வேண்டுமென்றால் அதிமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் தான் வெற்றி பெற்றால் காங்கேயத்தில் கேந்திர வித்யாலயா பள்ளி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்ப இந்த திட்டம் பண்ணிருக்கிறாங்க, மூணு திட்டம். என்ன, இப்ப தலைமுறை தொலைக்கிற சாராய கடை, அடுத்த தலைமுறை தொலைக்கிற போதைப் பொருள், எல்லாத்தையும் தொலைக்கிற ஏழை எளிய மக்களை ஆசை தூண்டி பண்ற லாட்டரி சீட்டு, இன்னும் வரிசை லிஸ்ட் வச்சுக்கிறாங்க. இந்த தேர்தலுக்கு அப்புறம் இன்னும் உங்கள்கிட்ட இருந்து சுரண்டுருக்கு. அதெல்லாம் தடுக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது, நம்ம வாக்களிக்க வேண்டும். இந்த அரசுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும். எம்ஜிஆரின் சின்னமான, புரட்சித்தலைவி அம்மாவின் சின்னமான, எடப்பாடியின் சின்னமான இரட்டையில் வாக்களிக்க வேண்டும். இரட்டை தான் உங்களுக்கு நலன் கொடுக்கும் சின்னம், உங்களுக்கு வெற்றி சின்னம்.